அன்பு நெஞ்சங்களுக்கு நம்ம வீட்டு லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாங்களா? சூப்பரான வாழைத்தண்டு பொரியல், அது கூடவே பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல், முருங்கைக்காய் போட்ட சாம்பார், பருப்பு ரசம். இன்றைக்கி தயிருக்கு பதிலாக ஆடி மாதம் இல்லையா, அதனால் ராய்க்கூழ் வச்சு அதில் தயிர் கலக்கி அதுதான் தயிர் சாதத்துக்கு பதிலாக ராய்க்கூழ் தயிர் கலந்தது. அது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட வடித்த சாதம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச் மெனு. லஞ்ச் மெனு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட இந்த தண்டு பொரியல், அதாவது இதே தண்டு பொரியல் வெள்ளையாக இதே மாதிரி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் வீடியோவாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுவும் இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்கூட ஷேர் பண்ணிக்கோங்க.